விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மக்காசோளத்துக்கு அடிக்கக்கூடிய herbicide நம்ம எல்லாருக்குமே தெரியும். களைக்கொல்லிகள் என்னென்ன அப்படின்னு பேரிட்டு சொல்லுவோம். என்னென்னா லாடிஸு, டாட்டோ டெம்போசின், அடாமா ஹஸ்டாரு, டெம்போ. இது வந்து பார்த்திங்கன்னா டெம்போசின் டெக்னிக்கலில் வரக்கூடிய எல்லாமே வந்து மக்காசோளத்துக்கான களைக்கொல்லிகள் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஐஏஎல் கம்பெனி, இந்த டோரி இருக்காங்க இல்லையா, டோரியோடைய ஐஏஎல் கம்பெனி இந்த வருஷம் புதுசாக ஒரு ப்ராடக்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. ப்ராடக்ட் பேர் வந்து டோரி சூப்பர் அப்படிங்கிறத அவங்க புதுசாக கொண்டு வந்திருக்கக்கூடிய களைக்கொல்லியின் பெயர். ஓகேங்களா? இந்த களைக்கொல்லியும் முக்கியமாக மக்காசோளத்துக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு களைக்கொல்லி. நம்ம டோரி அடிக்கிறதாக இருக்கட்டும், லாடிஸ் அடிக்கிறதாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த இது நம்ம அடித்தாலுமே அதை விட ஒரு சூப்பரான ரிசல்ட் வந்து இது கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்ன டெக்னிக்கெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க, எப்படி ஒர்க் ஆகுது, என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். புதுசாக ஒரு சில விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டோரி சூப்பர் அப்படிங்கிற இந்த ஒரு டெக்னிக்கலில் கொண்டு வந்திருக்காங்க, அதையும் பார்ப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் இதுமாரி ஒரு டெக்னிக்கல் வந்திருக்கு அப்படிங்கிறத. ஓகேவா? நம்ம சேனலோட வாட்ஸ்அப் லிங்க்கோட டிஸ்கிரிப்ஷன், இது லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதில் போய் நம்ம வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நீங்கள் வந்து கண்டினியூஸாக அப்டேட் வந்து பார்த்துக்கிட்டே இருக்க முடியும். ஓகேவா? நேராக இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐஏஎல் கம்பெனியோட டோரி சூப்பர் அப்படிங்கிற ஹெர்பிசைடில் என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னா, டெம்போசின் ப்ளஸ் அட்ரசின் ப்ளஸ் வந்து இந்த பெனட்ரேஷன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் லாடிஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த சர்ஃபண்ட் வந்து இதில் ஆட் ஆகிருக்கு. ஓகேங்களா? இப்போ மா எல்லா கம்பெனிகள்லையுமே அதுதான்டா இருக்குது, இதில் என்ன வித்தியாசமாக பார்த்துட்டு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இப்போ மற்ற கம்பெனிகள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அட்ரசின் வந்து தனியாக ஒரு பாக்கெட் தனியாக கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? உள்ள டெம்போசின் தனியாக ஒரு சின்ன டப்பாவாக இருக்கும், சின்னதாக இருக்கும். கூட வந்து சர்ஃபகண்டு பெருசாக இருக்கும். ஆனால் இந்த கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டெம்போஸ் டெம்போசின் ப்ளஸ் அட்ரசின் ரெண்டையும் வந்து கிரவுண்ட்லர் ஃபார்மேட்டை, கிராண்டுலர்னு சொல்லுவாங்க, உருண்டை வடிவத்தில் ரெண்டையுமே ப்ரீமிக்ஸ் பண்ணி உருண்டை வடிவத்தில், உதாரணத்துக்கு சொல்லலாம் புழுவுக்கு சேமியா மருந்து அடிப்போம் இல்லையா, அதுமாரி சேமியா சைஸில் உள்ள கன்வெர்ட் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டாங்க. அந்த டப்பாவோட சைஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நானூறு கிராம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நானூறு கிராம் கிராண்டுலர் உருண்டை வடிவில் வந்து இந்த மருந்தை ரெடி பண்ணிட்டாங்க. அது ஒரு சைடில் ஒரு டப்பாவாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நானூறு எம்எல்ல சர்ஃபகண்ட் வந்து செப்பரேட்டாக வச்சிடுறாங்க. இது எல்லாம் அந்த பாக்ஸுக்குள்ளேயே இருக்கும். ஓகேங்களா? இந்த ஆறுநூறு கிராம் கிரானுலராக மிக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய, டிஃபால்ட்டாக மிக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய அட்ரசின் ப்ளஸ் டெம்போசின் வந்து உருண்டை வடிவத்தில், சர்ஃபகண்ட் நானூறு எம்எல். இது வரைக்கும் இப்படி ஒரு காம்பினேஷனில் மருந்தை கொண்டு வந்ததே கிடையாது எந்த ஒரு கம்பெனியுமே. ஆனால் டெம்போசின் ப்ளஸ் அட்ரசின்னா இது வரைக்கும் யாரும் ப்ரீமிக்ஸ்டாக உள்ளே வந்து வச்சுருக்காங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஸோ இவங்க வந்து இதை ப்ரீமிக்ஸ்டாக கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஒரு புது டெக்னாலஜிஸையும் கொண்டு வந்திருக்காங்க. டெக்னாலஜி பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் சொன்னாங்களே, ஒரே ஒரு நிமிஷம். எஸ்பிஎஃப் டெக்னாலஜி. இந்த எஸ்பிஎஃப் டெக்னாலஜி என்ன அப்படின்னா, நாம் இதை அடிக்கும் போது வந்து பயிர்களுக்கு எந்த பாதிப்பும் வராத பச்சை பசேர்னு இருக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சில களைக்கொல்லிகள் நம்ம அடிக்கும் போது பயிர் உக்காந்து போகிறது, ஈவன் லாடிஸே நம்ம அடிக்கிறப்போ ஒரு சில டைம் வந்து உட்காந்து போயிடுது. அது வந்து எஸ்பிஎஃப் டெக்னாலஜி கிடையாது. ஸோ இதில் வந்து எஸ்பிஎஃப் டெக்னாலஜியில் கொண்டு வந்திருக்கோம். இதன் மூலியமாக இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் எஸ்பிஎஃப் டெக்னாலஜினா என்ன அப்படின்னு சொல்லி நிறையா தேடி பார்த்தா எனக்கு கிளியரான ஒரு விஷயம் கிடைக்கல. கம்பெனிக்காரங்க என்ன சொன்னாங்கன்னா, அது ஒரு புது டெக்னாலஜி கன்று, இதனால் பயிர்களுக்கு எந்த பாதிப்பும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வராது, உட்கார்றத முதல் கொண்டு வேறு எந்த பிரச்சனையுமே வராது, ஹார்ட் அதாவது சூடுனால பயிர்களுக்கு வர பிரச்சனைகள் இது மாதிரி எதுவும் வராது. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து நம்ம ஏரியாக்களில் ஒரு ஃபீல்டில் வந்து ரிவ்யூ போட சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அதாவது ஒரு டேங்க்குக்கு மட்டும்தான் அவங்க டெமோ கொடுப்பேன்னு சொன்னாங்க. ஒரு ஏரியாக்களில் வந்து டெமோ போட சொல்லியிருக்கோம். டெமோவும் அவங்க போட்டாங்க. போட்டு இப்போ மூணு நாள் ஆகுது, பில்லெல்லாம் லைட்டாக சுடுங்கிடுச்சு. ஓகேங்களா? இதில் நம்ம இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை வந்து நம்ம லாடிஸ் கலக்கிற மாதிரியே கலக்கலாமா இல்லை மற்ற மருந்துகள் கலக்கிற மாதிரி கலக்கலாமா அப்படின்னா, கண்டிப்பாக மற்ற மருந்துகள் கலக்கிற மாதிரி இதை நம்ம கலக்க முடியாது. இவங்க இவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு கலக்கல் முறையை வச்சுருக்காங்க. என்னன்னா, ஒரு பக்கெட்டில் பத்து லிட்டர் தண்ணியை நம்ம முன்னே ஊற்றிக்கணும். ஓகேங்களா? ஊற்றிட்டு அதில் அந்த நானூறு கிராம் சொன்னாலே அந்த டெம்போசின் ப்ளஸ் அட்ரசின் கலந்து டிஃபால்ட்டாக உருண்டை வடிவத்தில் வச்சுருக்காங்க இல்லையா, சின்ன சின்ன உருண்டையாக சேமியா மாதிரி, அதை நானூறு கிராம் அந்த பக்கெட்டில் கொட்டி நல்லா கலக்கிக்கணும். ஓகேங்களா? ஃபுல்லாக கிளியர் ஆகிற மாதிரி கலக்கிக்கணும். கலக்கிக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு பேட்டரியில் இந்த பத்து லிட்டர் கலக்கணும் இல்லையா, அதில் இருந்து ஒரு லிட்டரை எடுத்து நம்ம அந்த டேங்கில் ஊற்றணும். ஓகேங்களா? அரை லிட்டர் தண்ணி ஊற்றி மறுபடியும் இதில் ஒரு லிட்டர் அதில் ஊற்றிட்டு அதற்கப்புறமேட்டுக்கு நாற்பது எம்எல் சர்ஃபக்கண்ட், அந்த சின்ன டப்பா இருக்கு இல்லையா, நானூறு எம்எல் டப்பா, அதில் நாற்பது மில்லி ஒரு டேங்க்குங்கிற அளவில் டேங்குக்குள்ளே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான ரிசல்ட் வந்து இது கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டோம். எது மாதிரி டைமில் ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா, ஈரம் எது ஈரம், இந்த லாடிஸோ மற்ற கம்பெனிகளுக்கு என்ன இது இருக்கோ அதே ஃபாலோ அப் தான் இவங்க சொல்கிறாங்க. மெதி ஈரம்ங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் மற்ற களைக்கொல்லிகள்லாம் அடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து கண் கூட ரிசல்ட் பார்க்குறதுக்கு எட்டு டு பத்து நாட்கள் ஆகிடும். பட் இதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும் போது ரெண்டு டு மூணு நாட்களில் நீங்கள் வந்து இலைகள் வாடுறதை உங்கள் கண் கூட நீங்கள் பார்க்க முடியும். அதிகபட்சம் ஏழு டு பத்து நாட்களில் எல்லா களைகளுமே வந்து மடிஞ்சு போயிடும். அதனால் நீங்கள் அதை பயப்படவே தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம செக் பண்ணி பார்த்த வரைக்கும் இப்போ இன்றைக்கி மூணாவது நாள் மூணாவது நாள் பார்த்தப்ப லைட்டாக களைகள் எல்லாமே சுருங்கி போய் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து புதுசாக வந்து டோரி கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய டோரி சூப்பர் அப்படிங்கிற ஹெர்பிசைடோடைய ஒரு டீட்டெயில்டு. ஓகேங்களா? ஸோ இதுக்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்களா என்ன அப்படிங்கிறதையும் நமக்கு அப்டேட்டடாக கொடுங்க. ஏன்னா ஏன்னா அது மார்க்கெட்டில் புதுசாக வந்திருக்கு. இப்போ தான் நம்ம தலைவாசல், வீரகனூர், கெங்குவெளி இந்த மார்க்கெட்லலாம் இது வந்து அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஐஏஎல் கம்பெனியில் இப்போ ப்ரீமிக்சடாக வருது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஓகேங்களா? இப்போ கிளாரிக்ஸ், இப்போ லாடிஸ் எல்லாம் இருந்தப்போ ப்ரீமிக்சராக லாடிஸ் வந்து லிக்விட் ஃபார்மேட்டில் வரும்போது நிறையா மார்க்கெட்டில் உள்ள என்ட்ரி ஆச்சு. அதேமாதிரியே இப்போ இவங்க வந்து ப்ரீமிக்சராக கிராண்டுலர் ஃபார்மேட்டில் கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஆறுநூறு கிராமை வந்து பார்த்தீங்கன்னா பத்து டேங்க் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கணக்கு பண்ணி பார்க்கலாம், ஒரு அறுபது கிராம் எடுத்து தனியாக நம்ம ஒரு டேங்க்குக்கு அடிச்சுக்க முடியும். இந்த சர்ஃபக்கண்ட் தனியாக ஒரு நாற்பது எம்எல் எடுத்து அதை நம்ம ஒரு டேங்குக்கு அடிச்சுக்க முடியும். ஸோ அப்படி பார்க்குறப்ப லாடிஸாக இருந்ததுன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு அடிக்க முடியாது. ஆனால் இது மாதிரி வரக்கூடிய ப்ரீ மிக்ஸ்டு கிரானுலரில் வரக்கூடியதோ அந்த ஃபார்ட்டி எம்எல் சர்ஃபன்ட்டோ இதை வந்து நம்ம வச்சிருந்து அடுத்த வருஷத்துக்கு கூட அடிக்க முடியும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எது மாதிரியான களைகளை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், அதை சொல்லாத போறியடா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அந்த அரிசி புல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அரிசி புல்லாக இருக்கட்டும், வர்சனம் புல், சரண சரணையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பசலை, இது எல்லாமே, அதாவது பார்த்திங்கன்னா ப்ராட் லீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அகன்ற இலை களைகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அதை கண்ட்ரோல் பண்ணிடும். கோரப்பில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக உட்கார தான் செய்யுமே தவிர கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணாது. ஈவன் லாடிஸு கிளாரிக்ஸ் எது அடித்தாலுமே கோரப்பில்லை பொறுத்த வரைக்கும் உட்கார தான் வைக்கும். கம்ப்ளீட் கண்ட்ரோல் அப்படிங்கிறது எதுலேயுமே கிடையாது. கூடவே இதில் வந்து பார்த்திங்கன்னா குப்பைக்கீரை குப்பைக்கீரையை வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். அதுக்கப்புறம் நாய்க்கடுகு அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய பில்லு, இந்த மேலே வந்து மஞ்சள் கலரில் பூக்கும் இல்லையா இந்த பில்லு, இதையெல்லாம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம கமெண்ட் செக்ஷனில் நண்பர்கள் கேட்டாங்க, நீங்கள் வந்து களைகளுடைய பெயர் சொல்லும் போது என்னென்ன களைகள் அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயில்டாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கான ஒர்க்ஸ் போயிட்டு இருக்கு. முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்கிலீஷில் தான் வந்து பெரும்பாலும் களைகளுடைய பெயர் எல்லாமே போடுறாங்க. அப்படி இங்கிலீஷில் போடுறப்ப நம்ம அதை வந்து தேடி பிடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் ஒரு அகன்ற இலைகள் ஒரு பாஞ்சு களைகளுடைய பெயரும் ஃபோட்டோவும் எடுத்திருக்கோம். அண்டு நேரோ லீஃப்னு சொல்லக்கூடிய களைகள்ல இருந்து ஒரு பத்து களைகளுடைய ஃபோட்டோ எடுத்திருக்கோம். இதெல்லாம் வந்து பெரும்பாலும் எல்லா எல்லாருடைய வயல்களிலும் இருக்கக்கூடிய களைகள், அதோடைய பெயர் என்ன அப்படிங்கிறது. ஆனால் நிறைய பேருக்கு அது ஒரு கலைன்னு தெரியும். ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒவ்வொரு பேர் சொல்லிட்டு இருப்போம். எங்கள் ஏரியாவில் என்ன பேர் சொல்கிறாங்க என்ன அப்படிங்கிறத கிளியராக மென்ஷன் பண்ணி ஒரு வீடியோவாக வரும் விரைவில். வெயிட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.